வீட்டுத் தோட்டம், விவசாயம் என ஆரம்பித்து இன்று தமது சூழலில் கிடைக்கும் பல வகையான இயற்கை உணவுசார் மூலப்பொருட்களில் இருந்து அவற்றை எப்படியெல்லாம் இலகுவாக, பயனுள்ளதாக, ஆரோக்கியமானதாக தமது குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் கொடுக்கலாம் என சிந்தித்த பெண்களது சிந்தனை பொறி அவர்களது சுயதொழிலாக மாறியுள்ளது. அந்த வகையில் கொய்யா இலை கோப்பித்தூள், ஆவாரம்பூ கோப்பித்தூள், நாவல் விதை கோப்பித்தூள், செம்பருத்தி கோப்பித்தூள், முருங்கை இலை கோப்பித்தூள் போன்ற ஆரோக்கியமான 8 வகையான கோப்பித்தூள் வகைகளையும் வல்லாரை, கேரட், பீட்ரூட், கருவேப்பிலை, முருங்கை இலை என்பவற்றின் மூலம் குழந்தைகளுக்கான அப்பள வகைகளையும் பிரண்டை எண்ணெய், மோல்ட் வகைகள் போன்ற பல வித்தியாசமான உற்பத்திகளை செய்யும் பெண்மணிதான் மன்னார் பேசாலை கிராமத்தைச் சேர்ந்த பெனடிக் சோபனா.
இந்த கம்பெனி நேம் வந்து JSR product. கடந்த 2 வருஷமாக நேச்சுரல் ஃபுட் ப்ராடக்ட் செய்து கொண்டிருக்கிறேன்.
இவர் மதிப்பு கூட்டப்பட்ட இயற்கை உணவுப் பொருட்களையும் தயாரித்தும் பொது செய்தும் அதை விற்பனை செய்தும் வருகின்றார்.
இந்த ஐடியா எனக்கு என்னென்னு வந்ததுன்னு சொல்லி சொன்னால், முதல்ல எங்களுக்கு ஐடிபியால் ஒரு கடை திறந்த நேரம் ஃபுட் ப்ராடக்ட் மட்டும்தான் கொண்டு வந்து அந்த கடையில் போடலாம்னு சொல்லியிருக்க நான் கொஞ்சம் மிக்சர் வகை செய்து கொண்டு போய் போட்டேன். நான் அங்கே போடுற நேரம் ஒரு 3-4 பேர் எல்லா ப்ராடக்ட்டையும் தேடி வருவாங்க. அப்போ நான் வீட்டை வந்துட்டு எல்லா உற்பத்தியாளர்களும் வந்து மிக்சரும் மிளகாத்தூளும் மாவு அரிசி மாவு மண்டு கொண்டு வந்து போட்டுக்கிறாங்க. அப்போ நான் என்ன புதுசாக ஒன்று செய்யலாம் என்று எதிர்பார்த்து என்னத்தை செய்ய முடியும் யோசிச்சிருந்த நேரம் கல்யாணம் கட்டுறதுக்கு முதல் நான் பழகின அந்த கருவேப்பிலை முருங்கையில வல்லாரையில அப்பள வகை என்று செய்து கொண்டிருந்தேன். அந்த இதைத்தான் செய்வோம் என்று ஸ்டார்ட் பண்ணி அதைத்தான் கொண்டு போட்டேன் நான்.
உணவுசார் ஒரு தொழிலினை ஆரம்பிக்க வேண்டும் என எண்ணிய சோபனா எல்லோரும் செய்வது போல ஒரே மாதிரியான உற்பத்திகளை தானும் செய்துவிடக் கூடாது என கருதி ஆயுர்வேத வைத்தியர்கள் பலரிடமும் ஆலோசனை கேட்டு தமது மருத்துவ குணம் நிறைந்த இந்த தயாரிப்புகளை உற்பத்தி செய்ய ஆரம்பித்ததாகவும் தற்போது தன்னால் சிலருக்கு வேலை வாய்ப்பினை வழங்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதாகவும் கூறுகின்றார்.
மோல்டு வகை இது பீட்ரூட் மோல்ட், இது கேரட் மோல்ட், இது மைலோ மாதிரி. இதுக்குள்ள பாதாம், கேஜு, நிலக்கடலை, ஏலக்காய், ப்ரௌன் சுகர் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதுவும் சின்ன பிள்ளைகள் சாப்பிடாத மரக்கறி வகைகள் சாப்பிட மாட்டாங்க. பீட்ரூட்டோ கேரட்டோ சும்மா நார்மலாக மரக்கறியாக கொடுத்தா விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது மைலோ மாதிரி டேஸ்ட் எல்லாம் மைலோ மாதிரி இருக்கும். நாங்கள் பாலில் கலந்து கொடுத்தா பிள்ளைகள் விரும்பி குடிப்பாங்க.
மூட்டு வலி, செரிமான பிரச்சினை, நரம்பு தளர்ச்சி போன்ற பிரச்சினைகளுக்கு பலராலும் மருந்தாக விரும்பப்படும் பல்வேறு மருத்துவ குணங்களையும் கொண்ட பிரண்டை எண்ணெய் வகைகளும் இவரால் தயாரிக்கப்பட்டு விற்பனைக்கும் விடப்பட்டுள்ளது.
பிரண்டான் தண்டில் செய்த பிரண்டை ஓயில் எங்களோட உற்பத்தியில் மிகவும் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த இது இடுப்பு வருத்தம், கைகால் வருத்தம், மூட்டு வருத்தங்கள் அப்படியான வருத்தங்களுக்கு பெரிய ஒரு பயன் அளிக்குதுன்னு சொல்லி 50 ml எண்ணெய் கேட்டவங்க கூடி இப்போ 1/4 லிட்டர் தாங்க, 1/2 லிட்டர் தாங்கன்னு சொல்லி கேட்டு வேண்டுற அளவுக்கு நல்ல ஒரு வரவேற்பு பெற்றிருக்கு.
பெண் உணவு உற்பத்தியாளர்கள் தங்கள் வீடுகளில் மட்டும் இல்லாமல் சமூகத்திலும் கூட ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் பெனடிக் சோபனா போன்றவர்களின் முயற்சி ஆரோக்கியமான வாழ்க்கை முறை மற்றும் பொருளாதார மேம்பாட்டிற்கும் ஒரு எடுத்துக்காட்டாகவே உள்ளது.